வணக்கம் கைஸ், உங்கள் MJ Pavi. சூடு பிடிக்கும் ஆடுகளம் நம்முடைய ஆசியா கோப்பையோட ஸ்ரீலங்கா ஆப்கானிஸ்தான் இந்த மேட்சுக்கான ரிவ்யூவோட தான் வந்திருக்கேன். உங்கள் MJ Pavi மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் உங்க நண்பர்களுக்கும் உங்கள் என்னுடைய வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க என்றதை கேட்டுக்கொண்டு இப்போ வீடியோக்குள்ள வருவோம். ஸ்ரீலங்கா டீம் ஆப்கானிஸ்தான் டீம் மிகவும் எதிர்பார்த்த ஒரு போட்டி. ஏனென்றா மூன்றாவது ஒரு அணியும் வயிற்றுல புளிய கட்டி வச்சு கொண்டு இருக்கிறாங்க. எப்படா ஸ்ரீலங்கா டீம் ஜெயிச்சு எங்களையும் சேர்த்து கூட்டிட்டு போவாங்க, இல்லாட்டி ஸ்ரீலங்கா டீம் படுமோசமாக தோத்து ஆப்கானிஸ்தானும் பங்களாதேஷும் சேர்த்து போவாங்கன்றது மிகப்பெரிய ஒரு கணக்காக இருந்தது. இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற போட்டி தான் இந்த போட்டி. இப்போ ரிவ்யூக்குள்ள வருவோம். ஆப்கானிஸ்தான் முதல்ல துடுப்பாட்டத்தில் ஆடுறாங்க. ஆனால் ஸ்ரீலங்கா டீம் 13 ஓவர் 14 ஓவர் மட்டும் தங்களுடைய கட்டுக்கோப்பைகளை வச்சிருக்காங்க. ருவான் துசார அருமையாக ஒரு 4 ஓவர்களை வீசி வெறும் 18 ஓட்டங்களை விட்டு கொடுத்து 4 இலக்கை கைப்பற்றியிருந்தார். அதே மாதிரி வனிந்து ஹசரங்க ஸ்ரீலங்கா டீம்ல மிகச்சிறந்த ஒரு சுழல் பந்து வீச்சாளர் 4 ஓவர் வீசி வெறும் 18 ஓட்டங்களை விட்டு கொடுத்து இலக்கு எதுவும் கைப்பற்றாம நல்ல ஒரு குட் எக்கனாமிக்கல் பந்து என்றுதான் சொல்லணும். நல்ல ஒரு பந்து பரிமாற்றங்களை வீசி கொடுத்திருந்தார் வனிந்து ஹசரங்க. தசுன் ஷானக 4 ஓவர் வீசி 29 ஓட்டங்களை விட்டு கொடுத்து ஒரு இலக்கு, அவரும் நல்ல ஒரு எக்கனாமிக்கலான ஒரு பந்தை போட்டிருந்தார். பெரிதாக எதிர்பார்த்த நம்மளுடைய துஷ்மந்த சமீர 50 ஓட்டங்களை விட்டு கொடுத்த ஒரு இலக்கை தான் எடுத்திருந்தாரு. ஆனா அவரும் நீட்டா பந்து போட்டு வந்தாரு. 19வது ஓவர் மிகவும் மோசமாக அடி வாங்கி கட்டிக்கிட்டாரு அதுதான் சொல்லணும். அடுத்தது நம்மளுடைய துனித் வெல்லாலக மோசமான ஒரு 20வது பந்து பரிமாற்றம். கேப்டன் அசலங்க என்னத்துக்காக இந்த 20வது பந்து பரிமாற்றத்தை பந்து சுழற்சி முறையை மாத்தி இருக்கலாம் என்றது என்னுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு கேள்வியாக இருக்கிறது என்றது குறிப்பிடத்தக்க விஷயம். 19வது ஓவர்ல மன்னிக்க வேண்டும், 20வது ஓவர்ல 5 சிக்ஸர்கள் முகமது நபி அடிச்சிருக்கார். அதுல ஒரு நோ போலும் உள்ளடங்கும். மிகவும் மோசமாக தன்னுடைய 20வது ஓவர் தன்னுடைய 4வது ஓவர்ல வெறும் 31 ஓட்டங்கள்னு சொல்லிட்டு கடந்து போயிடாது. முகமது நபிய நம்மளுடைய துனித் வெல்லாலகே எந்த டைம் தட்டி ஒழிப்பினாலும் உங்களுக்கு முகமது நபியை தெரியுமான்னு கேட்டால் சொல்லுவாருன்னு தான் நினைக்கிறேன். 31 ஓட்டம்ன்றது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. T20ல ஒரு மிகப்பெரிய ஒரு குருஷியல் மூமெண்ட்டை மாற்றக்கூடிய ஒரு ஓட்டம். சரி, ஆப்கானிஸ்தான் துடுப்பாட்ட வீரர்கள் அவ்வளோத்துக்கு சோபிக்கவில்லை. ஆனால் முகமது நபி, ரஷீத் கான் இருவரும் மிகவும் அற்புதமாக துடுப்படுத்த ஆடிக்கொண்டிருந்தார்கள் என்றது குறிப்பிடத்தக்க விஷயம். சரி, ஸ்ரீலங்கா டீம் பேட்டிங்ல என்ன செஞ்சிருக்காங்கன்றதை பார்க்கும்போது நீங்க முதலாக என்ன செய்ய வேண்டிய வேலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக், உங்க நண்பர்களுக்கு என்னுடைய வீடியோவை ஷேர் பண்ணி நம்மளுடைய வீடியோவை மேலும் மேலும் ஊக்குவிங்க கைஸ். ஓகே, இப்போ பேட்டிங்குள்ள போகலாம்.
ஸ்ரீலங்கா பேட்டிங்ல என்ன செஞ்சிருக்காங்கன்னு பார்த்தா, ஸ்ரீலங்கா டீம்ல ஒரு சின்ன பழக்கம் ஒன்று இருக்கு. ஒன்று நிசங்க நின்றா குஷல் மெண்டிஸ் நிற்க மாட்டாரு, குஷல் மெண்டிஸ் நின்றா நிசங்க நிற்க மாட்டாரு. இன்றைக்கு மாதிரி தான் இருந்துச்சு. இன்றைக்கு நிசங்க மற்றும் கமில் மிஷாரா பெரிதாக சோபிக்கவில்லை என்றாலும் நான்காம் இலக்கத்தில் வந்த குசல் பெரேராவும் நம்மளுடைய குஷல் மெண்டிஸும் மிகவும் அற்புதமான ஒரு இணைப்பாட்டத்தை அடிச்சு ஓரளவான ஸ்கோரை கொண்டு போய் சேர்த்தாங்க. அதுக்கு பேர்ந்து குஷல் பெரேரா அவுட்டான பிறகு நம்முடைய சரித் அசலங்க கேப்டன் தொடர்ச்சியாக அவருடைய மிகப்பெரிய இன்னிங்ஸை தேடிக்கொண்டிருக்காங்க ஸ்ரீலங்கா ஃபேன்ஸ் மற்றது ஸ்ரீலங்கா போர்டுன்ற செலக்டர்ஸ். என்னடா நம்ம கேப்டனுக்கு நடந்தது, நல்லா தானே இருந்தா போல, திடீரென்று என்னடா நடந்ததுன்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரி, சரித் அசலங்க அவுட்டானா போனா போகட்டும் என்று பார்த்தா கமிந்து மெண்டிஸ் வந்து மனுஷன் குசல் மெண்டிஸோட நல்ல ஒரு இணைப்பாட்டம், நல்ல ஒரு ஃபினிஷிங்கை கொடுத்திருந்தாரு. இதுல குஷல் மெண்டிஸ் அரைச்சதம் கடந்து அசத்தி இருந்தாரு மனுஷன். 6 இலக்குகளால ஸ்ரீலங்கா டீம் ஒரு அபார வெற்றி என்றுதான் சொல்லணும். பங்களாதேஷையும் சேர்த்து ஸ்ரீலங்கா சூப்பர் ஃபோருக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. இன்றைய தினம் கிரவுண்ட்ல பார்த்திருந்தா பங்களாதேஷ் பிளேயர்ஸ் எல்லாமே, ஃபேன்ஸ் எல்லாமே, மன்னிக்கவும், ஃபேன்ஸ் எல்லாமே, பிளேயர்ஸும் இருக்கலாம், மன்னிப்பு என்னதுக்கு, பிளேயர்ஸும் ஃபேன்ஸும் சேர்ந்து இன்றைக்கு ஸ்ரீலங்கா ஜெயிக்கணும், எப்படியாவது ஸ்ரீலங்கா ஜெயிச்சிடணும்ன்றது தான் அவங்களுடைய ஒரே ஒரு எண்ணமாகவே இருந்தது. ஆனா ஸ்ரீலங்கா எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. அங்காளி பங்காளி வா நீ, உன்னை நான் சூப்பர் ஃபோர்ல வச்சு முடிக்கிறேன் அந்த மாதிரி பங்களாதேஷையும் சேர்த்து கூட்டிட்டு போயிருக்காங்க. B1ல B1உம் B2வும் தான் அடுத்த போட்டி. நிச்சயமாக ஸ்ரீலங்காவுக்கும் பங்களாதேஷுக்கும் ஒரு மச் இருக்கு. நம்ம டார்கெட் இந்த பங்களாதேஷ் இல்லை, இந்தியா தான். தட்டுறோம், தூக்குறோம், கப்பை தூக்குறோம். அதுதான் ஸ்ரீலங்கா டீம் இப்போ களத்தில் இறங்கியிருக்காங்க. நீங்க சொல்லுங்க, ஸ்ரீலங்கா டீம் நிச்சயமாக கப் அடிக்க மாட்டா? கொமெண்ட்ல போடுங்க. சப்ஸ்கிரைபை மறந்துடாங்க, லைக்கே மறந்துடாங்க கைஸ். டட்டா, உங்கள் இந்திய பவி.